அவர்கள் திருவண்ணாமலை. பார்த்தாவே நினச்சாவே முத்தின்னுவாங்கல்ல, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அவர்களை இன்பமும் துன்பமும் என்ற தலைப்பில் அந்த கவியை வடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னுள் இருந்து இயக்கியும் ஊக்கியும் தன்னுள் விளைகின்ற தன்னருளை இன்னும் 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 பாய்ச்சி பாவம் போக்கி பக்குவத்தை ஊட்டுவிக்கும் ஓய்ச்சல் ஒழிவிடாதொரு தாள் என் தலை. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும். இன்றைக்கி நாம் இன்றைக்கி என்ன சிந்திக்க போகிறோம் அப்படின்னா, மனவளக்கலைக்கு முன் வாழ்க்கை எப்படி இருந்தது, மனவளக்கலைக்கு பின் வாழ்க்கை எப்படி இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால தான் மீண்டும் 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 நாம் இங்கே வந்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா, மனவளக்கலைக்கு முன்னாடி ஏன் வாழறோம், எதுக்கு வாழறோம், எப்படி வாழறோம் தெரியல. வாழ்க்கை வாழ்ந்துட்டுது, ஓடுது வண்டி. கேட்டால் என்ன சொல்கிறோம், வண்டி ஓடுதுங்க, ஏதோ ஓடுது வாழ்க்கை, அவ்வளோதான். உண்மையாக இல்லையான்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் மனவளக்கலையில் வந்தால் மாறுமா அப்படின்னா, நாம் எ எத்தனை பேர் இதை எதிர்பார்த்து வந்ததெல்லாம் உண்மையாலுமே நான் எதையுமே எதிர்பார்த்து வரல. உடல் நலமாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்தால் டோட்டலாக சுத்தமாக உடல்லேருந்து, உயிர்லேருந்து, மனதுலேருந்து எப்படி மாத்துறார் மகரிஷினே எனக்கு புரியல, தெரியல. அப்போ இதெல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுறது? இன்பம் துன்பம் இன்றைக்கி தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. இது வாழ்க்கையில் நமக்கு வந்திருக்குதா இல்லையா? எப்படி நம்ம இதை தாண்டி தாண்டி படிக்கற்களே சாரி தடை கற்களே படிக்கற்களாக மாற்றிக்கிறோம். அப்போ எப்படி இதெல்லாம் நடக்குது? ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயம் மாற்றங்களுக்கு வந்ததுக்கு காரணம் மனவளக்கலை தான். இன்றைக்கி நான் மாறின, குடும்பம் மாறுது, சமுதாயம் மாற்றிட்டே இருக்கிறோம், மாறணும். இதுதான் உண்மை. வாழ வேண்டும் என்று உலகில் பிறந்து வந்ததில்லை, வாழ வேண்டும் உடலில் உயிர் இயங்கும் மட்டும். எப்படி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக, இதுக்காக தானே பிறவி எடுத்து வந்திருக்கிறோம். ஆனால் அப்படியா இருக்கிறோம் மனித பிறவி? ஏன் தான் பிறந்தோம், எதுக்குடா வந்தோம், பாட்டை விட்டு போயிட்டாலே இவளேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு அதுக்கு கனெக்ஷன் இருக்குது, சொல்கிறேன். இன்பம் துன்பம் என்பதெங்கே, இவை இவை இரண்டும் அறிவில் எங்கிருந்து தோன்றுகிறது என்று ஆராய்ந்தேன். இன்பமே இயற்கையில் எதிலும் எங்கும் நிறைந்துள்ளது. அனுபோகத்திற்கு இன்பத்தின் அளவு முறை மாறி மீறும் பொழுது ஒரு ஏற்படும் ஒரு பொருத்தமில்லா உணர்ச்சியே தான் இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாயும் இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன். சுவாமிஜி நமக்கு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. படித்தோம், எழுதுகிறோம், மார்க் எடுத்தோம். ஆனால் மனவளக்கலையில் வந்து நுழைஞ்ச பிறகு தான் தெரியுது, குரு நம்ம வாழ்க்கையை எப்படி நம்மளோட குற்றத்தை நீக்கி கலைந்து வாழ்க்கையில் அறிவில் மேம்பாடாக அழைத்து செல்கிறார் என்பது.
நமக்கு மற்றவர்கள் சொல்ல வேண்டும் இல்லை. நான் சுவாமி சொல்கிறாரு, இது சாதனை அது போதனை மார்க்கம் இல்லை, இது சாதனை மார்க்கம். இன்றைக்கி நாம் நான் நேற்று இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லிட்டு இருந்தேன், பாருங்கள் அங்கே எத்தனை பேர் இருக்காங்க, நூற்றி ஏழு பேர், இங்கே நூற்றி இரநூத்தி பதினெட்டு பேர். இன்றைக்கி எத்தனையோ ஔவையார், எத்தனையோ ஔவையார் சொல்ல முடியாது, அந்தந்த காலகட்டத்துக்கு இருந்தாங்களாம். காரைக்கால் அம்மையார், எத்தனையோ பேரோட ஏக்கங்கள் எண்ணங்கள் ஏன் நம்மளுக்கு இல்லை? நான் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எதுக்காக பிறந்தோம், ஏன் பிறந்தோம், ஏன் தெரியல, ஓடுறோம் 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 ஓடுறோம், ஆனால் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லை, எதுக்கு வாழ்ந்தேன்னு தெரியல. ஆனால் அறிவுக்கு ஒரு மேம்பாடு இருக்கானா இல்லை. அறிவு இருக்கா உனக்கு, அறிவு இருக்கா? ஓ நம்மளுக்கு அறிவு இல்லை, ஏன்னா எயித்து படிக்கும்போது மேரேஜ் பண்ணிட்டாங்க இல்லையா, நம்ம சர்டிஃபிகேட் வாங்கி காமிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எழுதினேன். ஆனால் கேள்வி மாறிச்சா அப்படின்னா கேள்வி மாறல. அப்போ தான் புரிஞ்சு, ஓஹோ யார் யார்கிட்ட என்னென்ன இல்லையோ அதை தானே மற்றவங்க கிட்ட கேட்பாங்க. அப்போ தான் இது எங்கே வந்துச்சு அப்படின்னா மனவள கலைக்கு வந்தப்போ தான் தெரிஞ்சு. அது வரையிலும் எனக்கும் தான் அறிவு இல்லை. உணர்ச்சி வயப்பட்ட நிலை, இன்பம் வந்துச்சு அப்படின்னா காரணம் நான் தான், அது நான் மட்டும் இல்லை மற்றவங்களும் ஓ ஆமாம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் துன்பம் வந்துடுச்சு அப்படின்னா உடனே அடுத்தவங்களை கையை காட்டுறோம். ஏங்க அப்படி? அந்த நேரத்தில் அந்த ஒரு செயல் செய்யும் பொழுது நாமளும் தானே கூட இருந்தோம், நாமளும் தானே ஜட்ஜு பண்ணோம், நாமளும் தானே முடிவு எடுத்தோம், எப்படி மாற்றிக்கிறோம் நம்மளை? காரணம் நான் அப்போ அந்த அறிவு இல்லாத செயல்படலை. சுவாமிஜி தான் சொல்கிறேன், இன்பம் துன்பம் என்பதெங்கே, இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகிறது என்று ஆராய்ந்தேன். அடுத்த லைன் கொடுக்குறாரு பாருங்க, இன்பத்தில் இன்பமே இயற்கையில் எதிலும் என்றும் எங்கும் நிறைந்துள்ளது. இன்னைக்கு துன்பமே வந்தாலும் ஒரு ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு அம்மா சொன்னாங்க, மனவள கலைக்கு வந்து நம்மளுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா, எங்கள் மாமியார் என்ன சொன்னது தான், அவளுக்கு சூடு சொரணே இல்லை போலதுரா அப்படின்னாங்க. ஏன்னா அவ்வளோ கோவம் வரும், ஏன்னா யா மற்றவங்க மேலே காட்ட முடியாது இல்லையா, அதனால என் மேலே கவலையாக. அப்போ எவ்வளோ அறிவு கேவலமாக நடந்திருக்கு பாருங்க. எனக்கு நன்மை என்னையும் அழிச்சிக்கிட்டு என்னோடய எண்ணங்கள் மூலமாக தான் நம்ம ஃபேமிலி நடக்குதுன்றதும் தெரியாமல் இன்றைக்கி எவ்வளோ ஒரு மாற்றங்கள், உணவுலேருந்து இன்ப துன்பம் ஆரம்பித்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து எவ்வளோ நடக்குது. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ மாற்றங்கள் நமக்குள். நாம் யாருக்காக வாரமோ இல்லைங்க, நல்ல ஒரு குரு கிடச்சிருக்கார். குரு என்பவரே அவர் வழியில் நடக்கும்போது தான் வழிகாட்டி மறந்தான். நம்ம அந்த இடத்துல நின்றுட்டோம்னா ஒன்றும் பலன் கிடையாது. நான் ஆரம்பத்தில் நுழையும் போது அப்படி வருவாங்க, ஓ இவ்வளோ கூட்டத்தில், நான் உண்மையில சொல்கிறேன், சிங்கம் கூட்டத்தில் ஒரு எலி மாதிரி தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி இங்கே நான் நிற்கிறேன் அப்படின்னா எப்படி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. காரணம் மகரிஷி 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 தவத்தில் என்ன சொல்கிறார், என்னை பிடிச்சிக்குங்க, உங்களை நான் அழைச்சிட்டு போகிறேன், அவ்வளோதான். எவ்வளோ ஈஸி, எவ்வளோ சிம்பிள். அப்போ இன்பம் துன்பத்தை ஒரு நிலவை பற்றி நேற்று போட்டிருந்தாங்க தராசு திட்டுமே. நான் நிறைய நிறைய சொல்லுவேன், கத்திரிக்காய் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க, ரெண்டு பேலன்ஸ் ஆனால் தானே கரெக்டாக இருக்கும். அப்போ வாழ்க்கையில் எப்படி இருக்குங்க, அமைதி என்ற நிலையில் வரணும். அப்போ எங்கே நடந்துச்சு அது? அறிவு வேலை செய்ய தொடங்கி விட்டது. அப்போ இன்பம் வந்துச்சா, இது ஈஸியாக பேசிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் அனுபவித்து பார்த்தவங்க தான் தெரியும். ஒவ்வொரு கட்டத்தையும் நான் ஒரு டைம் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வீடு விற்க வேண்டிய நிலைமையில வந்துச்சு.
அப்போ என்னோட சுற்றி இருக்கவங்களாம் எங்க என்னோட நிலைமையை பார்த்துட்டு கஷ்டப்பட்டாங்க. எப்படி எப்படி ஆனந்தி, எப்படி ஆனந்தி? நான் சொன்னேன், எப்படி ஆனந்தி, ஆனந்தி உயிரோடு இருக்காள், அது போதாதா அப்படின்னு. எப்படி வந்துச்சு அந்த வார்த்தைன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு தவம் நம்மை மாற்றுகிறது, நம்ம அறிவை மாற்றுகிறது, நம்ம செயலை மாற்றுகிறது. நாம் ஒரு உதாரணமாக வாழ வைக்கிறார் அருள் தந்தை அவர்கள். அப்போ இன்பத்தில் நிறைந்துள்ளது அனுபோகத்திற்கு. சுவாமிஜி இந்த இடத்துல தான் சொல்கிற சப்ஜெக்ட். மனம் பத்து நிலைப்படியாக இயங்குகிறது. நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அதை எவ்வளோ அழகாக சப்ஜெக்டாக கொடுத்துருக்காரு. உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல் விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி தெளிவு. லாஸ்ட் மூணில் தாங்க இருக்கணும். நம்ம எதை வந்தாலும் ஓகே, வாழ்க வளமுடன். ஓ தப்பு நடந்துச்சா, குற்றம் நடந்துச்சா, சரி ஓகே பெஸ்ட்டு, இதை விட நெக்ஸ்ட்டு, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு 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 அந்த இடத்துல நின்ட்டோம். புகழுக்கு அடிமையாயிட்டாலும் சரி, இன்பம் வந்து சந்தோஷத்தில் இப்போ வேறு எதுக்காவது நம்ம சாப்பாட்டில் அடிமையாயிட்டாலும் சரி, எல்லா இடத்துலையும் அந்த இடத்துலையும் நாம் இறங்க தொடங்குகிறோம். அப்போ அறிவு.